ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதா புயல் வந்துட்டு போனதும் போச்சு, எங்க வீட்ல எல்லாருக்கும் சளி ஃபீவருங்க. எந்த சளி மருந்தையும் நம்பி கூட குடிக்க முடியலங்க. அதனாலதான் எங்க அம்மாவோட வீட்டு கை வைத்தியத்துக்கே குதிச்சிட்டேன். ஆமாங்க, இந்த வெத்தலை வச்சுதான் ஒரு ரசம் பண்ணேன். இந்த ரசத்தை வெத்தலை வச்சு நான் பண்ற மாதிரி நீங்க பண்ணி வீட்டுல குழந்தைங்களுக்கும் ஃபேமிலியில எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா சளி அடியோட ஓடி போயிடுங்க. ஃபீவர் ஒரே நல்ல ஒரு வேலையோட ஓடி போயிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போலாம். நான் இந்த ரசம் பண்றதுக்கு எங்க வீட்டு தோட்டத்துல இருந்த வெத்தலையே ஒரு 20 கிட்ட எடுத்துக்கிட்டேங்க. உங்க வீட்டுல வெத்தலை கொடி இல்லை அப்படின்னா பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு பாய் கடையிலயோ இல்ல ஏதோ ஒரு நாட்டு மருந்து கடையிலயோ ஃப்ரெஷ்ஷா வெத்தலை வாங்கிக்கோங்க. பிச்சு வெத்தலையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்து அதுல ஒரு 3 பெரிய தக்காளி, ஒரு சின்ன பால் அளவுக்கு புளியை வாஷ் பண்ணி அதுல போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சிருக்க வெத்தலைய கொஞ்சம் கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணி ஒரு 3 கப்பு தண்ணி விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி அது கூட 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி அடுப்புல வேக வச்சிடுங்க. இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குக்கர்ல 2 கை அளவுக்கு பாசிப்பருப்பை ஆட் பண்ணிட்டு அதை நல்லா கழுவி எடுத்துட்டு அது கூட ஒரு 1.5 கப்பு தண்ணி விட்டு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டு அதையும் குக்கர் போட்டு விசில் போட்டு குக்கரை அடுப்பில் வச்சிருங்க. பருப்பு வச்ச குக்கர் 2 விசில் வந்த உடனேயே அதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த பருப்பை நல்லா ஒரு கரண்டி போட்டு லைட்டா மசிச்சு எடுத்து வச்சிருங்க. நம்ம இப்போ தக்காளி வெத்தலை எல்லாம் வேக வச்சோம் இல்லையா, அதுவுமே இப்போ நல்லா வெந்துருச்சு. ஸோ அதையும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற விடுங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜார்ல 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வால்மிளகு, ஒரு 6 to 7 பூண்டு பல்லும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சியில நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஆற வச்ச தக்காளி மிக்ஸை எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா மசியணும். அதுவும் அந்த தக்காளியுமே நல்லா மசியணும். ஸோ அதை நல்லா பிசைஞ்சு உள்ள வந்து நம்ம புளியும் ஆட் பண்ணோம். ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு மசிஞ்சு வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க அந்த பூண்டு மிளகு அந்த மிக்ஸையும்